நமஸ்காரம். பள்ளி பிள்ளைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையின் வேல்யூஸ் சிறப்பு, நல்லவர்களாக வாழ வேண்டும், உண்மை பேச வேண்டும், பெரியவர்களை மதிக்க வேண்டும், பணிவோடு இருக்க வேண்டும், ஆணவம் கூடாது, உண்மை பேச வேண்டும், இதை போல் பல வேல்யூஸ். இவையெல்லாம் பண்டைய பாரதத்தின் முக்கியமான வேல்யூஸ். தர்மம்னு சொல்லுகிறோம், அந்த தர்மத்தின் வழி வாழ வேண்டும். இதெல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க வேணும்னு எல்லா பெற்றோர்களுக்கும் ஆசை இருக்கும். இதுதான் வேதங்கள் சொல்லுகின்றன, உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன, பகவத்கீதை சொல்லுகிறது என்று சொல்லிக் கொடுப்போம். அப்போது சேர்த்து நீ உண்மையாக உழைத்தாயானால் உனக்கு கண்டிப்பா நன்மை நடக்கும், நேர்மையாக உழைக்க வேண்டும், பிறருக்காக வாழ வேண்டும், இதெல்லாம் பள்ளிகளிலே கூட சொல்லிக் கொடுப்பார்கள். அதற்கு எங்கு சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தால் ராமாயணம் சொல்லுகிறது, உண்மையாக இரு என்று. ராமன் அப்படித்தான் நேர்மையாக இருந்தார். பாரதத்தை பார்த்து அண்ணன் தம்பிகளுக்குள் எப்படி சண்டை கூடாதுன்னு தெரிந்து கொள். பாண்டவர்கள் ஐந்து பேரும் ஒற்றுமையாகத்தான் இருந்தனர், ராமலட்சுமணர்கள் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். அதெல்லாம் பார்த்து தெரிந்து கொள். இன்னத்தை செய் என்பதற்கும் இடங்கள் உள்ளன, இன்னபடி இருக்காதே என்பதற்கும் கதைகள் உள்ளன. இவையெல்லாம் சொல்லிக் கொடுத்து விடுவோம். ஆனால் அதே வேதம், வேதாந்தம், கீதை இன்னொரு முக்கியமான தகவல் சொல்லுகிறது. அதையும் அதே தைரியத்தோட நாம் பிள்ளைகளிடத்தில் சொல்லியாக வேண்டும். அதான் உண்மையிலும் உண்மை. கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சனான்னு கண்ணன் சொன்னார். உன்னுடைய கடமையை செய், பலத்துக்கு எதிர்பார்க்காதே, நன்றாக உழைப்பாய்ன்னு சொன்னார். அதையும் சொல்லிக் கொடுத்து விடுவோம். பிள்ளைகளும் ஏற்பார்கள். அதே சமயம் யஹா சாஸ்திர விதி முத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதா நச சித்தி அவாப்னோதின்னு சொல்லுகிறார். சாஸ்திர விதி, வேதம் சொன்ன விதி, வேதாந்தம் சொல்லியிருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், இதெல்லாத்தையும் மீறி யார் நடக்கிறானோ அவனுக்கு எந்த ஆசையும் நிறைவேறாது. இதுவும் பகவான் சொல்லுகிறார்.
நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நேர்மையாக இரு, உண்மை பேசு, திருடாதே, பிறருக்காக உழை, இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து விடுவோம். அதே வேகத்தில் பகவானுடைய வாக்கு, அவருடைய ஆசை வேதம், வேதாந்தம். அவர் சொன்னதுதான் கீதை. அப்படிப்பட்ட இறைவனுடைய வாக்குகளைத்தான் நீ முக்கியமாக நம்ப வேண்டும். அது சொல்லித்தென்றால் கேட்க வேண்டும். அது சொன்னதுனாலதான் உண்மை பேசுகிறோம். சாஸ்திரம் சொல்லவே தான் நேர்மையாக இருக்கிறோம். சாஸ்திரம் சொல்லவே தான் பிறருக்காக வாழ்கிறோம். ஆகவே எல்லாத்த காட்டிலும் சாஸ்திர விதி மிகவும் முக்கியம். இதை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். ஆனால் நமக்கு என்ன தோணும், அது இந்த காலத்துக்கு ஏற்குமா? அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பதை சொன்னால் போதாதா? சாஸ்திரம் சொன்னதுதான் உனக்கு, அதுதான் வேத வாக்கு. வேத வாக்குன்னு சொல்லுவோமே, அப்ப கண்டிப்பா அப்பீலே இல்லைன்னு அர்த்தம். அதுதான் வேத வாக்கு, அதனால வேதம் சொன்னபடிக்கு செய். இப்படின்னு நாம் சொல்லுவோமானால் கடவுளிடத்தில் முழு நம்பிக்கை வை, வேதம் சொன்னபடிக்கு செய், இதெல்லாம் ஏற்குமான்னு தோன்ற ஆரம்பித்து விடும். உண்மை பேசி என்றால் ஏற்கிறது, உழைப்பா என்றால் ஏற்கிறது, பலத்தை ஆசைப்படாதே என்றால் ஏற்கிறது. ஆனால் இதெல்லாத்தையும் சொன்ன சாஸ்திரம் அதுதான் இன்னும் முக்கியம். கண்ணனை கீதையில் சொல்லும் போது வேதைஷ்ச சர்வைஹி அகமேவ வேத்யஹான்னு சொல்லுகிறார். எல்லா வேதங்களாலும் நான் சொல்லப்படுகிறேன், வேதங்கள் என்னைத்தான் சொல்லும், அந்த வாக்கியத்தை மீறாதே, என்னை நீ தெரிந்து கொள்ளுவதே அந்த சாஸ்திரங்கள் மூலமாகத்தான். ஆகவே அதுதான் உனக்கு எல்லாம், அதை மாற்றாதே, அதை கடைபிடிப்பாய். இதை விடாமல் சொல்லுகிறார். இத்தை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். ஆனால் அதை சொல்லணும்னு நினைக்கும் போதே அதெல்லாம் ஏற்குமான்னு நம்மதால் எப்படி தோன்றுகிறது? அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சு வருஷங்களாக இந்த ஒரு மனநிலை நம்மிடத்தில் உருவாகிற அளவுக்கு ஒரு போலி மதச்சார்பின்மை கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் வேல்யூஸ்னு ஒத்துக்கிறமே தவிர அந்த ஹியூமன் வேல்யூஸ் எல்லாம் சாஸ்திரத்துல சொன்னபடிக்கு பெருமானுடைய நம்பிக்கையிலிருந்து வருபவைதான்ங்கிறது ஆணித்தரமாக புரிய வேண்டும். அவருடைய உடைமைகள் நாம், அவர் எப்படி வாழ பிடித்தம்னு நினைக்கிறாரோ அப்படிதான் நாம் வாழ வேண்டும்.
அப்படி அவர் நினைத்ததில் ஒன்றுதான் சத்தியம் வத தர்மம் சர, சத்தியத்தை பேசு, தர்மத்தின் வழி நட, அம்மாவை தெய்வமாக கொள், அப்பாவை தெய்வமாக கொள், இதெல்லாம் இந்த சாஸ்திரம் தான் சொல்லுகிறது. ஆனால் ஆச்சரியம் பாருங்கள், அம்மாவை தெய்வமாக கொள்னா புரியும், அப்பாவை தெய்வமாக கொள்னா புரியும். அதை சொன்ன சாஸ்திரம் தான் உனக்கு எல்லாம்னு சொன்னால் அது எப்படிங்கிற சந்தேகம் நம்ம மனதுக்கே வருகிறது. அதை சொன்னதெல்லாம் கேட்க முடியுமா என்று வேற தோன்ற ஆரம்பிக்கும். இதுதான் ஒரு ஒரு சியூடோ என்விரான்மெண்ட், ஒரு போலியான சூழ்நிலை. அதிலிருந்து நாம் வெளியே வந்தே ஆக வேண்டும். அந்த சூழ்நிலையில் சிக்கிக் கொள்ள முடியாது. ஆனால் கண்ணனே சொன்னபடிக்கு சாஸ்திர விதியின்படிதான் இருந்தாக வேண்டும். அதுதான் அப்சல்யூட், அதுதான் அல்டிமேட். அப்படின்னா என்ன? பகவானுடைய திருவுள்ளப்படின்னு அர்த்தம். அதனால் சற்று நாம நேர்மையோட இந்த நல்ல நல்ல வேல்யூஸ் எல்லாம் நாம தெரிந்துக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், இதை சொல்லிக் கொடுத்த சாஸ்திரம் தான் முதல் வேல்யூ. அதுதான் நமக்கு தர்மமே, அதுதான் நல்லத்தை நமக்கு போதிக்கும். அவர் என்ன நினைக்கிறாரோ அவருடைய வார்த்தைகள், அவருடைய சொற்கள் தான் நமக்கு எல்லாமே. அவரிடத்தில் அசைக்க மாட்டாத நம்பிக்கை வைத்துத்தான் எதிலும் இறங்க வேண்டும். இந்த விஷயங்களையும் தெளிவாகத்தான் எடுத்து சொல்லியாக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.